முருகா சரணம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் திருப்புகழ்னா என்னன்னு பார்த்தோம்ல, அதில் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம அந்த மிக எளிமையான அருமையான ஆச்சரியத்தை ஊற்ற திருப்புகழான அந்த நாலு வரி சக்தி வாய்ந்த திருப்புகளையும் அது எந்த மாதிரியான கொடிய தீராத நோயையும் தீர்க்குங்கிற அதிசயத்தையும் பற்றி தாங்க இன்னைக்கு பேச போகிறோம். நாம் நமக்கு தெரிஞ்சவங்களையோ இல்லை சொந்தக்காரங்களையோ ரொம்ப நாள் கழித்து நேரில் பார்க்குறோமோ இல்லை ஃபோனில் பேசுகிறோமோ, நம்ம கேட்குற கேள்வி என்னவா இருக்கும்? நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ற கேள்வி தானே. அதுதான் நம்ம வாழ்க்கையில் அதிகமாக கேட்குற கேள்வியாக வச்சுருக்கோம். அந்த கேள்விக்கு பதிலாக நம்ம மனசார நல்லா இருக்கோம்னு சொல்கிறது ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம முக்காவாசி பேரோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு போராட்டம், மன உளைச்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி ஓரளவுக்கு நம்ம கிட்ட பணம் சேர்த்து வச்சிருந்தாலும் நம்ம நிம்மதியாக இருக்கணும்னா அதுக்கு நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களும் அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் வாழணும் இல்லையா? இந்த காலத்தில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வியாதிகளோட எண்ணிக்கையும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. லைக் ரொம்ப கொடிய நாள்பட்ட வியாதிகள், மருந்து கொடுத்து கூட சரியாக்க முடியாதுன்ற அளவுக்கான பிரச்சனைகள், தீரவே தீராது, இப்படியே தான் கடைசி வரைக்கும் வலியும் வேதனையுமா நான் வாழணுமாங்கிற மாதிரியான நோய்கள் விதவிதமாக இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அண்ட் எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட ரெஸ்பாண்டே பண்ணாத அளவுக்கான நோய்களும் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா, எனக்கு ஒரு விடிவு காலமே இல்லையான்னு நமக்கு மனசுல தோணும். கவலையில நம்ம மனசு வாடுறதையும் நம்ம கூட இருக்கவங்க படுற கஷ்டத்தையும் ஒரு பிடிப்பே இல்லாத வாழ்க்கைகளையும் எண்ணத்தோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்க நிலைமையில இருக்கோம். இத நமக்குள்ளேயே இருக்க நிறைய பேர் இந்த மாதிரி பல வருஷமா இந்த வியாதிகளோட போராடிக்கிட்டு தினம் தினம் நொந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு வியாதி வந்துட்டா போதும், ஒரு ரெண்டு மூணு தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும்போதே நம்ம நொந்து நூலாயிடுறோம். பணம் செலவு பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் மன உளைச்சலுக்கு உள்ளாரும். இது என்னவா இருக்குமோ ஏதா இருக்குமோன்னு ஒரு பதட்டம், உயிர் பயம் கூடவே வந்துடுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தான் திருப்புகழ் நம்ம வாழ்க்கையை தலைகீழா மாத்துறத நீங்க உணர்வீங்க. திருப்புகழ்ல நிறைய விதவிதமான நோய் தீர்க்கும் பாடல்கள் இருக்கு. ஸ்பெசிஃபிக்கா ஒவ்வொரு நோய் பேர் சொல்லி அது போயிடணும்னு ப்ரே பண்றதுக்கு தகுந்தாபடி நமக்கு அருணகிரிநாதர் பல பாடல்களை பாடி எளிமையா கொடுத்துருக்காரு. இப்போ நம்மள நிறைய பேர் திருப்புகழுக்கு புதுசா இன்ட்ரடியூஸ் ஆறோம். அந்த நிலைமையில நம்ம தாட் என்னவா இருக்கும்னா, என்னால பெரிய பெரிய பாட்டு வாசிக்கவோ படிக்கவோ பாடவோ முடியாதுங்கன்னு நினைக்கிறவங்களுக்காகவே யாருமே நம்ப முடியாத அளவுக்கு எல்லா பிணிகளையும் தீர்க்க நாலே வரியில நம்ம வாழ்க்கையே மாத்தி உயிர்காக்கும் பொக்கிஷமா எல்லோரும் படிச்சு பயனடைய நம்ம முருகப்பெருமாள் நமக்கு அருணகிரியார் மூலியமா கொடுத்திருக்காரு இந்த அழகான திருப்புகழ். இந்த சக்தி வாய்ந்த பிணி தீர்க்கும் திருப்புகழ் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கான எல்லா அதிசயங்களையும் நிகழ்த்தும், நிகழ்த்திக்கிட்டே இருக்கு அண்ட் நிகழ்த்திக்கிட்டே இருக்கும். நான் எப்பவுமே எனக்கு ஒரு விஷயம் ரிலேட் ஆனாதான், இல்லை எனக்கு அதனால நான் ஒரு பயன் அடைஞ்சிருந்தா மட்டும்தான் மற்றவங்களுக்கு அந்த விஷயத்தை என்னால் நானே சாட்சியாக இருந்து ரொம்ப தைரியத்தோட சொல்றதுக்கான தகுதி எனக்கு இருக்குன்னு நினைப்பேன். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு திருப்புகழ் தான் இந்த அழகான எளிமையான திருப்புகழ்.
இந்த திருப்புகழை நம்ம முழு நம்பிக்கையோட படிக்கணுங்க. ஸோ திருப்புகழை நம்ம முழு நம்பிக்கையோட படிக்கிறது மட்டும் இல்லாமல் திருப்புகழோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, திருப்புகழும் திருநீரும் சேரும்போது அது மருந்தாகவே மாறும். அது எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, இப்போ அந்த மேஜிக் லைன்ஸ் அண்ட் ரொம்ப ஈஸியான நாலு வரி திருப்புகழ் என்னன்னு டக்குன்னு படித்து காமிச்சிடுறேன். இது நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப எளிமையான self explanatory lines and more meaningful Thiruppugazh or Velmaral பாடல்களை மட்டும்தான் எடுத்து ஃபஸ்ட்டு பழகிக்கிறேன். நானும் வந்து இப்போதான் நிறைய விஷயங்கள் முருகரை பற்றி கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுவும் அது மாதிரியான ஒன்று உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆரம்பிப்போமா? தீரா பிணி தீர சீவாத்தும ஞான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரை சேயே பால கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. ரொம்ப எளிமையா திருத்தமான அழகான வரிகளா இருக்குல்ல? இன்னும் ஒரு தடவை சொல்றேன். தீரா பிணி தீர சீவாத்தும ஞான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர் கிரை சேயே பால கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. ஃபர்ஸ்ட் லைன்ல தீரா பிணி தீரன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெல்ல தெளிவா அர்த்தம் புரிஞ்சிருக்கும். தீரா பிணி தீர அப்படின்னா முடிவே இல்லாத பிறவி நோய் முடிவு பெறவும் அப்படின்னு அர்த்தம். சீவ ஆத்தும ஞான அப்படின்னா ஜீவனாகிய ஆத்மாவை பற்றிய இந்த சிற்றுயிர் ஞான நிலை பெறுவதற்கும். இது நம்மளை போல ஜீவனா வாழ்ற உயிருக்கு அதே உயிர் ஆத்மாவா இருக்குதுங்கிறதையும் அது ஞான நிலை அடையணுங்கிறதையும் சொல்றாங்க. அதாவது நம்ம உயிர் ஆன்மா எனும் உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். அடுத்த வரியில ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே, உலகெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒப்பற்ற உபதேச மொழியொன்றை நீ எனக்கு ஓதி அருள்வாயாக அப்படின்னா உலகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய எதற்கும் ஒப்பில்லாத ஒரு உபதேச வார்த்தையை நீ எனக்காக சொல்லி அருளனும் முருகா அப்படிங்கிறது தான் பொருள். பாரோர் கிரை சேயே, உலகத்துக்கெல்லாம் தலைவராகிய சிவபெருமானின் குமரனே. பால கிரிராசே, இளையோனே, குன்றுகளுக்கெல்லாம் அரசனான குமாரனே. பேரார் பெரியோனே அப்படின்னா புகழால் மிகவும் பெரியவனே. பேரூர் பெருமாளே அப்படின்னா பேரூர் தலத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமாளே. அவ்வளோதாங்க. சிம்பிளா நாலே லைன்ல ஒரு powerful அண்ட் நம்ம எல்லாருக்கும் இன்றைய காலகட்டத்தில் தேவையான திருப்புகழ். புதுசாக படிக்கிற நம்ம கூட இதை ஈஸியாக கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அதிசயங்கள் நிகழ்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் போன velmaral ஆர் திருப்புகழ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் அதில் எப்படி பாராயணம் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன், கேட்டிருப்பீங்க. ஸோ உங்கள் டைம் அண்ட் கம்ஃபர்ட் அண்ட் பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி one three nine eleven twenty one one nought eight அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படித்து பழகிக்கோங்க. நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு உணர்வு பூர்வமாக அனுபவித்து முருகனே நம்ம முன்னாடி வந்து நின்னா அவரை பார்த்து நம்ம எப்படி ஒரு கனெக்ஷன் டெவலப் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு உணர்வை க்ரியேட் பண்ணிக்கோங்க. நம்பிக்கையோடு படிங்க. அண்ட் ரொம்ப முக்கியமாக நீங்கள் திருப்புகழை பொருள் உணர்ந்து படிக்கிறப்போ தான் அந்த உணர்வு தானாக வரும். அண்ட் நீங்கள் ஒவ்வொரு லைனையும் பொருள் உணர்ந்து முருகப்பெருமானை பார்த்து அதை பாடும்போது நிஜமாவே அதோட எஃபெக்டே வேறு லெவலுங்க. You will experience it. அதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அண்ட் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திருப்புகழும் திருநீரும் மருந்தாகவே மாறுன்றது ஒரு பரவலான கருத்து முருக பக்தர்களுக்கிடையே. அது உண்மைதான். ஸோ திருப்புகழும் திருநீரும் எப்படி மாறுதுன்னு நீங்கள் பார்க்கணுன்னா, நீங்கள் ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு murugan உங்கள் திருப்புகழ் என்னன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த திருப்புகழை பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக திருநீரை கலக்கி அதை நீங்கள் குடிங்க. இல்லை யாருக்கு இப்போ பிரச்சனை இருக்கோ இல்லை ஒரு வியாதி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு டெய்லியும் கொடுத்துட்டு வாங்க. நிஜமாக சொல்கிறேன், இது உண்மையாலே எந்த மருந்து மாத்திரையாலேயும் குணப்படுத்தாத நோய்களையும் நம்பிக்கையோட நம்ம முருகனை நினச்சி மனமுருகி பாடும்போது இது நம்மளோட தலையெழுத்தையும் எல்லா நோய்களையும் தீர முடியாத தீரா பிணி தீர, ஸோ எல்லா நோய்களையும் நம்ம உடம்புல இருந்து நீக்கி நமக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கும். ஸோ திருப்புகழும் திருநீரும் சேர்ந்தா அதோட பவரே வேற. இதை நான் எப்படி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, நான் என் வாழ்க்கையில் சமீபத்திய காலத்தில் அனுபவித்த ஒரு சில நோய், அதனால வந்த மன உளைச்சல், இதுலேருந்து எனக்கு கிடைச்ச ஒரு ரிலீஃப், இதெல்லாம் வந்து எப்படி வந்ததுன்னா இந்த திருப்புகழை சூஸ் பண்ணி நான் படிக்கும்போது என் வாழ்க்கையில் நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. அதில் இதுவும் ஒன்று. ஸோ திருப்புகழ் வாழ்க்கையில் எல்லாருக்குமே மேஜிக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. That is really true. So அதனால் நீங்களும் திருப்புகழையும் திருநீரையும் மருந்தாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் தவறாமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் அதை உணர்ந்து படிங்க. கண்டிப்பாக அதில் எல்லா வியாதிகளும் நீங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு மிரக்கல் மாதிரி கண்ணு முன்னாடியே காணாமல் போகிறத பார்ப்பீங்க. இந்த மாதிரி murugan அருளால் நாம் அடையிற பயன்களை தான் மெடிக்கல் மிராக்கிள்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அந்த அதிசயங்கள் என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. நம்பிக்கையாக படிங்க, murugan கையை பிடிச்சி நடங்க. அவர் உங்கள் நிழலாகவே எப்பவுமே இருக்காரு, இருப்பார். சின்ன நோய் பெரிய நோயின்னு எல்லாம் இல்லைங்க. எந்த ஒரு உடல் உபாதை நமக்கு ஒரு வேதனையோ கொடுத்தாலும் அப்போது இதுதான் நமக்கான மந்திர பாடல் ஃப்ரம் திருப்புகழ். தீரா பிணி தீர ஜீவாத்ம ஞான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே, பாரோர் கிரை சேயே பால கிரிராசே பேரார் பெரியோனே பேரூர் பெருமாளே. இதை நம்ம அர்த்தம் உணர்ந்து படிக்கும்போது நம்ம மனசுல இந்த விஷயம் பதிஞ்சதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு ten seconds to fifteen seconds கூட எடுக்காது. நம்ம பிரச்சனைகளுக்கு ஏற்ப இதை அடிக்கடி சொல்லி பழகிக்கோங்க.
இந்த இந்த மாதிரி thirupugal படித்து உங்களுக்கு நடந்த அதிசயங்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அதனால நம்மளை மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்க முருக பக்தர்களுக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லா புகழும் முருகனுக்கே.